நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கணும், பண வரவு இருந்து கொண்டே இருக்கணும், எந்தவித தட்டுப்பாடும் இல்லாமல் நம்ம குடும்பம் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாக இருக்கணுன்ற எண்ணம் நம்ம எல்லாருக்குமே உண்டு. இந்த லக்ஷ்மி கலசத்தில் நம்ம என்னென்ன பொருட்களை சேர்க்குறோமோ அந்த பொருட்கள் நம்ம வீட்டில் நிறைவாக இருக்கிறதோட நல்ல ஒரு சக்தியையும் இந்த பொருள் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். முதல் பொருளாக மஞ்சள், நாணயம், நெல்லிக்காய் வற்றல் இல்லைன்னா நெல்லிக்காய் விதை, ஒரு துண்டு வெல்லம் அதையும் சேர்த்து இதில் வச்சுக்கிருவோம். கோமதி சக்கரம், சோழி, சின்ன சங்கு இருந்தாலும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். வெள்ளிக்கிழமைன்றதுனால நம்ம சுக்கிர பகவானோட ஆதிக்கம் வேண்டி நம்ம வெண் மொச்சையும் இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக கல் உப்பு. இந்த லக்ஷ்மி கலசத்தில் என்ன பொருளை நம்ம சேர்க்குறோமோ அந்த பொருளெல்லாம் நம்ம வீட்டில் நிலச்சி இருக்கும், அதாவது நிறைவாக இருக்குன்றது நம்பிக்கை. ஏன்னா நம்ம ஆதி காலம் தொட்டே நம்ம மண் பானையில தான் அனைத்து பொருட்களையும் நம்ம முன்னோர்கள் வந்து சேகரித்து எடுத்து வைத்தாங்க. அந்த ஒரு நம்பிக்கையில் நம்ம என்ன பொருளெல்லாம் இதில் சேர்க்குறோமோ அந்த பொருள் நம்ம வீட்டில் நிறைவாக இருக்கும், எந்த ஒரு தட்டுப்பாடும் வராதுன்ற நம்பிக்கையில் இந்த பானையில் இந்த லக்ஷ்மி கலசத்தில் இந்த பொருளை சேர்த்துக்குருவோம். அதே போல் ரெண்டு வெத்தலை எடுத்துக்கோங்க. அதுலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு பாக்கு, வெள்ளி தங்க நாணயம் இருந்தால் அதில் சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக புனுகும் அதில் சேர்த்துக்கங்க. புனுகு அப்புறம் கொஞ்சம் ஜவ்வாது அதில் சேர்த்து எடுத்துக்கோங்க. தங்கம் வெள்ளி நாணயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா சின்ன பொட்டு அளவுக்கு தங்கம் வெள்ளி இருந்ததுன்னா அதையே சேர்த்துக்கலாம். இல்லை எதுவும் இல்லை அப்படின்னாக்கா ஒரு ரூபாய் நாணயத்தை இந்த இலையில வச்சு மடித்து இந்த பானையில் வச்சுக்குவோம். நம்ம முதல்ல பானையிலையும் ஒரு ரூபாய் நாணயம் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் நம்ம இந்த வெத்தலையில சேர்த்து வைக்கும்போது மங்களத்தோட நமக்கு செல்வத்தையும் பெருக்கி கொடுக்குன்ற ஐதீகத்தினால இந்த வெத்தலையில வச்சு மடித்து பானையில் வச்சுக்கலாம். ஒரு சிகப்பு துணியில் இதை முடி போட்டு முடிச்சு வச்சுக்கோங்க. சிகப்புங்கும்போது எல்லா விஷயத்தையும், அதாவது செல்வ சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் ஈர்த்து கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் இந்த நம்ம வந்து சிகப்பு துணியில் கட்டுறோம். அதே போல் நமக்கு புனுகும் அதே மாதிரி தான். நம்ம எந்த பொருளை அதோட சேர்த்து வைக்கிறோமோ அந்த பொருள் நம்ம வீட்டில் நிறைவாக இருக்கும். செல்வ வசியத்தை ஏற்படுத்தும் புனுகு. இந்த லக்ஷ்மி கலசத்தை வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரங்களில் செய்து வைத்து கொள்ளுங்க. மாதம் ஒரு முறை மாத பிறப்பு அன்னைக்கு தமிழ் மாதத்தில் வர முதல் வெள்ளிக்கிழமைகளில் செஞ்சுக்கலாம். மாதம் ஒரு முறை இது போல் செஞ்சு வச்சுக்கலாம். நம்ம வெள்ளிக்கிழமைகளில் இதை திறந்து வெத்தலையை மட்டும் நம்ம வாரம் வாரம் வெள்ளிக்கிழமைகளில் மாற்றிக்கலாம். செல்வ வசிய ஆகர்ஷண சக்தி கொண்ட இந்த லக்ஷ்மி கலசத்தை லக்ஷ்மி தேவியோட பாதத்தில் வைத்து தீப தூபங்கள் காமிச்சு மலர் சாத்தி நம்ம வாரம் வாரம் வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்கிற இடத்துல இதை வைக்கும்போது நமக்கு நேர்மறை ஆற்றலை அதிகரித்து நம்ம வீட்டில் செல்வ வளத்தை பெருக்கி கொடுக்கும். அனைத்து நேர்மறையான சக்திகளை ஈர்த்து கொடுக்கும் இந்த லக்ஷ்மி கலசம். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் மிகவும் நன்றி.